வாயில் வச்ச உடனேவே தொண்டைக்குள்ளே போகக்கூடிய இந்த கோதுமை அல்வா செய்யறதுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கிட்டு அதே டம்ளரில் 4 டம்ளர் தண்ணி ஊற்றி ஒரு விஸ்கில் நல்லா அப்படியே கலந்து விட்டுக்கோங்க, கட்டிகளெல்லாம் இல்லாமல். இப்போ இந்த கோதுமை மாவுக்கு வந்து 2 டம்ளர் அளவுக்கு சர்க்கரை தேவைப்படும், அரை டம்ளர் அளவுக்கு நெய் தேவைப்படும். அடுப்பில் வாணலி வச்சு அதில் கொஞ்சமாக நெய் ஊற்றி முந்திரியை வந்து வணக்கி ஒரு தட்டில் போட்டு வச்சுக்கோங்க. திரும்பவும் அடுப்பில் அதே வாணலியை வச்சுட்டு அதில் நீங்கள் கலந்து வச்சுருக்கக்கூடிய அந்த கோதுமை மாவு வந்து ஊற்றி அப்படியே கிளறுங்க. பாதி கிளறின உடனேவே உங்களுக்கு வந்து அது சுருண்டு வரும். அப்போ வந்து சர்க்கரையை போட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு ஃபுட் கலர் நம்ம சேர்த்துறதில்ல, அதுக்காக கேரமல் ரெடி பண்ணணும். அடுப்பில் கொஞ்சமாக ஒரு வாணலியில் சர்க்கரை போட்டுக்கிட்டு சிம்மில் வச்சுருங்க, தண்ணியெல்லாம் ஊற்றாமல். அதுவே வந்து கெட்டியாகி கேரமல் ஆயிரும். அதை வந்து இப்போ நீங்கள் அடுப்பில் இருக்கக்கூடிய அந்த கோதுமை மாவில் வந்து ஊற்றணும். இப்போ மீதி இருக்கக்கூடிய நெய் கொஞ்சம் அதில் ஊற்றிக்கோங்க. வறுத்து வச்சுருக்கக்கூடிய முந்திரியும் அதில் போட்டுக்கோங்க. ஏலக்காய் தூள் டேஸ்ட்டுக்கு போட்டுக்கோங்க. கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு உப்பு போட்டுக்கோங்க, சால்ட் உப்பு. நெய் மணக்கும் இந்த கோதுமை அல்வாவை கண்டிப்பாக நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள்.